வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்ட காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போது டெல்டா மாவட்டங்களில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு புதுச்சேரியில் தரையேறி வடக்கு நோக்கி பயணித்து மீண்டும் ஆந்திராவில் வங்கக்கடலில் இறங்கி மீண்டும் தெற்கு நோக்கி மெல்ல முன்னேறி வரும். அதே வேளையில் அந்தமான் கடற்பகுதிக்கு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வோடு ஒன்று இணைந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மீண்டும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வலுவடைந்து ஒரு தாழ்வு மண்டலமாக அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வலுவடைந்து மீண்டும் வட மேற்காக பயணித்து அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆந்திராவில் விசாகப்பட்டினத்துக்கு தெற்கு பகுதி கரை கடந்து வட வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இமயமலையை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இப்போது கேரளாவுக்கு மேற்கு பகுதி, லட்சத்தீவுக்கு மேற்கு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் ஒரு நீண்ட சுழற்சியாக வடகிழக்காக முன்னேறி வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து மீண்டும் இந்த நிகழ்வு அரபிக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வங்கக்கடலிலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு அரபிக்கடல் நிகழ்வு படிப்படியாக செயலிழந்து இந்த நிகழ்வு மகாராஷ்டிரா வரை முன்னேறி மீண்டும் தெற்கு நோக்கி செயலிழந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக மழை வட மாநில வட மாவட்டங்களுக்கு மழை அதிகரித்து கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேர மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு மாலை, இரவு, அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும். அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு மழை மழையின் தீவிரம் படிப்படியாக குறையும். அதே வேளையில் தமிழகத்தை பொறுத்தவரை அக்டோபர் முப்பதாம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ராமநாதபுரம் ராமநாதபுரம் மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. அதேவேளை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் தொடர்ந்து இன்று தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை, அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைத்தாலும் இன்று மாலைக்கு பிறகு படிப்படியாக மழை தொடர் மழை என்பது விலகும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நாளை அதிகாலை வரை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்பது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக விலகி நாளையிலிருந்து மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று காலை நேரங்களில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பு, மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் பரவலான மழைப்பொழிவாக கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் தெற்கிலிருந்து காற்று வெப்ப நீராவி காற்று உள்ள நுழையும் என்பதால் பரவலான கனமழையாக கிடைத்தாலும் இந்த காற்று பகுதிக்கு குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கடையநல்லூர் தெற்கு பகுதி, புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி, தெற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, மதுரை இந்த இடங்கள்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை காலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு மழை விலகி இன்று மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மாலைக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு தீவிரம் குறைந்து நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைத்தாலும் நாளை முதல் மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் இன்று தொடர் மழையாக விட்டு விட்டு தொடர் மழையாக தூறல், சாரல், மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தொடர் மழையாக கிடைத்தாலும் இன்று படிப்படியாக நள்ளிரவுக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாகும். திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு இப்போ அதிகாலை நேரங்களில் மழை இருந்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்று அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு. நாளை அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் மாலை நேரங்களில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று மழை கிடைத்தாலும் மத்திய மாவட்டங்களை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி மதுரைக்கு தெற்குள்ள பகுதியில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக வங்கக்கடலில் வடக்கே செல்லும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் தெற்கே முன்னேறி வரும் என்பதால் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் வட மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு குறைவான மழையை லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை வட மாவட்டங்களுக்கு மட்டுமே தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அக்டோபர் முப்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் எந்த இடமும் மழைக்கு வாய்ப்பு இல்லை. அக்டோபர் முப்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியே ஆந்திராவில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் முப்பதாம் தேதி தமிழகத்தில் எந்த இடமும் மழைக்கு வாய்ப்பில்லை. அக்டோபர் முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் தமிழகத்தில் முற்றிலுமாக மழை விலகி விலகியிருக்கும். அதே வேளையில் நவம்பர் ஒன்றாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்றுச்சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு தமிழகம் வராமல் நேரடியாகவே வடக்கு நோக்கி பயணிக்கும், அதாவது வங்காளதேசத்தை நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழ்நாட்டு வருகிற வருகிற நாட்களில் தமிழகத்தில் மழையின் தீவிரம் படிப்படியாக குறையும். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.